என்ன தான் நம்ம எவ்வளோ பெரிய ஆடு வளர்ப்பு தொழில், ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது என்னவா இருக்கும் அப்படின்னா, குட்டி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு பால் பற்ற மாட்டேங்குது. கரெக்டுங்களா? குட்டிகளுக்கு தாயாடிடம் வந்து பால் பற்ற மாட்டேங்குது. இந்த ஒரு இஷ்யூ, இந்த ஒரு பிரச்சனை எல்லாருமே சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயந்தான். ஆமாம், பத்தாது தாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வச்சுருக்கிறது எல்லாமே, நம்ம சைடில் இருக்கிறது எல்லாமே சேலம் கருப்பு தான் மோஸ்ட்டாக நம்ம வச்சுருப்போம். சேலம் கருப்பு டிஃபால்ட்டாகவே அதுக்கு வந்துட்டு இயல்பாகவே அதுக்கு பால் உற்பத்தி திறன் கொஞ்சம் கம்மி தான் சேலம் கருப்பு ஆட்டுகளுக்கு. ஒரு சில ஆடுகள்லாம் இருக்குது, அதாவது பால் உற்பத்திக்குன்னே ஸ்பெஷலான ஆடுகள்லாம் இருக்குது. லைக் இந்த மாதிரி தலைச்சேரி ஆடுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்திக்குனே ஸ்பெஷலாக இருக்கும். பட் ஆனால் ப்ரீடிங்கில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போது சேலம் கருப்பு எடுத்திங்கன்னா நாலு குட்டி ரெண்டு குட்டிலாம் போடும். ஆனால் தலைச்சேரி ஒரு குட்டி தான் போடும். Because அந்த ஃபீடிங் வந்துட்டு அதிகமாக இருக்கும், அதாவது பால் உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. இப்போ நான் என்ன வரேன் என்னென்னா, நம்மளால் வந்துட்டு இப்போ சேலம் கருப்பு வளர்த்தாலும் பால் உற்பத்தி வந்து அதிகப்படுத்த முடியாததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் ஒரு கொஷின் மார்க்கு. நம்மளால் பால் உற்பத்தி திறனை அதிகப்படுத்த முடியும், ஆனால் அதனுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த அளவுக்கு தான் நம்ம அதிகப்படுத்த முடியும். இப்போ எப்படின்னா, இப்போது நார்மலாக நல்லா பால் சேலம் கருப்புலேயே சொல்கிறேன் நான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நல்லா வந்துட்டு பா பால் உற்பத்தி திறன் இருக்கிற ஒரு ஆடு எவ்வளோ கறக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் கறக்கும். ஆக்சுவலாக அதனுடைய கெப்பாசிட்டி மேக்ஸிமம் மேக்ஸிமம் ரொம்ப மேக்ஸிமம். சரி, ஓகே, மினிமமே எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு லிட்டர் கறக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரெண்டு லிட்டர் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற சேலம் கருப்பு கறக்குதான்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு கொஷின் மார்க் தான், கண்டிப்பாக இல்லை, கறக்காது. ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய டயட் பிளானு நம்மளுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற அந்த சுவிட்ச், அதாவது இந்த கிளைமேட் சேஞ்சிங் தான் இதுக்கு காரணம். ஓகேங்களா? இதனால் வந்துட்டு பால் உற்பத்தி திறனை அதிகப்படுத்தவே முடியாதுன்னு கேட்டிங்கன்னா ஆமாம் முடியாது தான். ஆனால் அதுக்கான சொல்யூஷன் இருக்குது. சில விஷயங்களை நம்ம பண்ணுறது மூலிமா, கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது மூலிமா ஆனால் கொஞ்சம் அதிகரிக்கல. எப்படி அதிகரிக்கலாம்னா, இப்போ டெய்லியும் ஒரு லிட்டர் கறக்குதுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஒன்றரை லிட்டராக கறக்கலாம். ஓகேங்களா? ஒன்றரை லிட்டருக்கு அதிகப்படுத்தலாம். அதுக்கு மேலே அதிகப்படுத்த முடியாது, ஆனால் ஒன்றரை லிட்டரு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்த இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆனால் ஓகேங்களா? ஆனால் வந்துட்டு கம்ப்ளீட்டாக இம்ப்ரூவ் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி இப்போ டெய்லி ஒரு லிட்டரு குடிக்கிற ஆடு நம்ம இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறதுன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் கிடைக்கும்பா அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் பால் கொடுக்குங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அஞ்சுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் கொடுக்கும் ஆவரேஜாக. நம்ம மினிமம் ஏற்றுக்கலாம், மேக்ஸிமம் ஒம்பது மாதம் தேவை நம்மளுக்கு. ஆனால் நமக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டயட் பிளான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது தேவைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு நாள் மட்டும் இருந்தால் போதும். அதாவது அஞ்சு மாதம் நான் எடுத்துக்கிறேன் வச்சுக்கோங்களேன், அஞ்சு மாதத்துக்கு மட்டும் நம்ம பால் உற்பத்தி திறன் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம அதுக்கு அடுத்த ஆறாவது மாதம் நம்ம ப்ரீடு, அடுத்த ப்ரீடு ஸ்டார்ட் ஆகிடுது இல்லைங்களா, அடுத்த பேட்ச்சு. ஸோ அதனால் சொல்கிறேன் நான், நம்மளுக்கு தேவை அஞ்சு மாதம். நான் அஞ்சு மாதத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இப்போது அப்போ அஞ்சு மாதத்துக்கு சொல்கிறேன்னா அஞ்சு மாதத்துக்கு மட்டும் நம்ம பால் உற்பத்தி நம்ம தாயாட்டுலேருந்து பால் எதிர்பார்த்தா மட்டும் போதும். அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் தேவையில்லைன்ற மாதிரி சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக மூணு அதிலேயே நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி மூணு மாதத்துக்கு தான் தேவைன்ற மாதிரி நான் வச்சிருக்கேன் பிளான். ஓகே, நம்ம நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில். எப்படின்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு அந்த ப்ரீடிங்கு அந்த அந்த குட்டி ஆளுக்கு வந்துட்டு அடுத்த டயட் பிளான் கொண்டு வந்துடுறோம். அதாவது மூணு மாதத்துக்கு அப்புறம் பிரித்து கொண்டு வந்துடுறோம்.
அப்போது மூணு மாதத்துலேயே நம்ம குட்டிகளை பிரித்து கொண்டு வந்துடும் போது நம்மளுக்கு மூணு மாதத்துலேயே அவங்க தேவையில்லாமல் போயிடுது. இப்போ தாயாட்டிலேருந்து பால் நம்மளுக்கு வேணான்ற ஒரு சூழ்நிலை வந்துடுது இல்லைங்களா? அதனால் சொல்கிறேன், இது ரொம்ப டீப்பாக நான் சொல்லலை, நாம் வந்துட்டு அஞ்சு மாதத்துக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அஞ்சு மாதத்துக்கு இப்போ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் நம்மளுக்கு தேவை பால். இப்போ தாயாட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது வேறு வழியே இல்லையான்னு கேட்டால் எனக்கு கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதை விட்டால் வேறு வழியே இல்லைன்னு கேட்டால் ஃப்ராங்காக சொல்கிறேன், வேறு வழியே இல்லை, ஓகேங்களா? அதுதான் உண்மை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் கம்பல்சரி. எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க. அதாவது பால் ஊட்டுற திற பால் ஊட்டுறது போது என்ன நம்ம என்ன நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, முழுமையாக பால் ஊட்டுற தாய்க்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முழுமையான ஒரு உணவு கொடுக்கணும், சீரான உணவு கொடுக்கணும், சத்தான உணவு கொடுக்கணும். புரிய சொல்கிற கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். வயிறு ஃபுல்லாகவும் கொடுக்கணும், சீரான டைம், அதாவது டயட்டிங் பிளான், அதாவது சீரான டைம்னா அளவு, ஓகேங்களா, குவான்டிட்டி, அதுதான் முழுமையாக கொடுக்கணும், அளவாக கொடுக்கணும். அளவுனா எப்படின்னா இப்போ ஒரு கிலோ இது கொடுக்குறீங்கன்னா ஒரு கிலோ இது கொடுக்கணும், ஒரு கிலோ இது கொடுக்கணும், அது அந்த ரேஷியோ சொல்கிறேன். முழுமையானதாக கொடுக்கணும், சீரானதாக கொடுக்கணும், சத்தானதாக கொடுக்கணும், ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இப்போ நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஆடுக்கு கம்பல்சரிங்க, அதாவது ஆஃப்டர் ப்ரெக்னன்சி டைமுக்கு அப்புறம் எழுபத்தஞ்சு நாள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கம்பல்சரி ஆடுகளுக்கு நான் சொல்கிற இந்த ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். நான் சொல்கிறது அஞ்சு மாதம் வரைக்கும், அஞ்சு மாதம் ஐமூணு பதினஞ்சு நூற்றி ஐம்பது நாள் வந்துடுது. ஆனால் நான் சொல்கிறது வந்து வெ அட்லீஸ்ட் எழுபத்தஞ்சு நாளாக வச்சு நான் சொல்கிறத இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும் ஆடு பிறந்ததுக்கப்புறம். இப்போ என்னென்ன சொல்கிறேன் பாருங்கள், கம்பல்சரி ஆட்டுக்கு வந்துட்டு பர் டேக்கு பத்து கிலோ பசுந்தீவனம் கொடுக்கணும். ரெண்டு முறையாக பிரிச்சுக்கோங்க, ஒன்று மேய்ச்சல் முறை, ஒன்று அதாவது தரைமுறை வளர்ப்பு முறை, இல்லைனா ஃபார்ம், அதாவது பரன்மேல் வளர்ப்பு முறை. இந்த தரைமுறை வளர்ப்பு முறையும் பரன்மேல் வளர்ப்பு முறையும் ரெண்டு ஒன்றுங்க, ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி வந்து மேய்ச்சல் முறை கேட்டகரி. ரெண்டு கேட்டகரி இப்போ நம்ம இந்த இடத்துல பிரிக்கிற ரெண்டு காலமாக பிரிச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் வந்துட்டு தரைமுறை வளர்ப்பு முறையும் பரன்மேல் வளர்ப்பு முறையும், இன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தரைமுறை இது மேய்ச்சல் முறை மட்டும். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் தரைமுறை வளர்ப்பு முறையிலையும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு, அதாவது பரன்மேல் வளர்ப்பு முறைக்கு சொல்கிறேன், பரன்மேல் வளர்ப்பு முறைக்கும் தரை வளர்ப்பு முறைக்கும் ஒரே பாயிண்ட் தான், புரிஞ்சுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாயிண்ட் நம்பர் ஒன், ஆட்டிற்கு ஒரு ஆடுக்கு பர் டேக்கு பத்து கிலோ பசுந்தீவனம் கம்பல்சரிங்க. பர் டேக்கு பத்து கிலோ அப்படின்னா இங்கே நீங்கள் நோட் பண்ணிக்கணும் பின் குறிப்பு என்ன அப்படின்னா, பர் டேக்கு பத்து கிலோ அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஆட்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேளைக்கு தீவனம் போடுறவங்களும் இருக்காங்க, அதே சமயம் நாலு வேளைக்கு தீவனம் போடுறவங்களும் இருக்காங்க, அதே சமயம் அஞ்சு வேளைக்கு தீவனம் போடுறவங்களும் இருக்காங்க, கரெக்டாக? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு நாளைக்கு பத்து கிலோ ஆவரேஜாக டிவைடட் பை டிவைடட் பை எத்தனை வேலைக்கோ அத்தனை போட்டுங்க. இப்போ நீங்கள் பத்து கிலோ எடுத்து நாலு வேலையை பிரித்து போட்டாலும் உங்களுடைய கன்வீனியன்ட் தான். பத்து கிலோ எடுத்து மூணு வேலையை போட்டாலும் என்னென்னா இப்போ மூணு வேலையை போட்டோம்னா மூன்றரை கிலோ மூணே கால் கிலோ அந்த மாதிரி வரும். இப்போ நாலு கிலோ போனால் அதோட குறையும் நாலு வேலைக்குன்னா, புரியுங்களா? இதுதான் கான்செப்ட். பட் ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு பர் டேக்கு பத்து கிலோ பசுந்தீவனம் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது சப்போஸ் என்னால் வந்துட்டு பத்து கிலோ பசுந்தீவனம் கொடுக்க முடியல அப்படின்னா அதுக்கும் சொல்யூஷன் இருக்குது பிரதர். என்ன அப்படின்னா நானூறு கிராம் அடர் தீவனம் கம்பல்சரி கொடுக்கணும். நானூறு கிராம் அடர் தீவனம், ஓகேங்களா? நானூறு கிராம்னா கிட்டத்தட்ட அதான் ஒரு அரை கிலோன்னு வச்சுக்கோங்களேன். அரை கிலோ ப அடர் தீவனம். அடர் தீவனம்னா அடர் தீவனம் பற்றி நான் சொல்லவே தேவையில்ல, ஏகப்பட்ட வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா?
எப்படி மேக் பண்ணுறது, எவ்வளோ அளவு கொடுக்குறது எல்லாமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடர் தீவனம் ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு அரை கிலோ. அப்போது அதுவும் அதே தான், எத்தனை வேலைக்கு கொடுக்குறீங்களோ அத்தனை வேலைக்கே பிரிச்சுக்கணும். தென் அதுவும் என்னால் பண்ண முடியாது ப்ரோ அப்படின்னா, ஏன் இப்போ சி சிலர் வந்து பசுந்தீவனமும் இருக்காது, அடர் தீவனமும் இருக்காது, ஆனால் உலர் தீவனம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அதனால தான் இந்த பாயிண்ட் நான் கொண்டு வரேன். உலர் தீவனமும் இருந்துச்சுன்னா, உலர் தீவனம் மீன்ஸ் ஒன்றும் இல்லைங்க, அது வந்து எட்நூறு கிராம் கொடுக்கணுங்க ஒரு நாளைக்கு. பர் டேக்கு பர் டேக்கு எட்நூறு கிராம் அப்படின்னா எட்நூறு இன்ட்டு எத்தனை எத்தனை வேலைக்கு கொடுக்குறீங்களோ அதை பிரிச்சுக்கோங்க. அப்படியே இது மட்டும்தான் கொடு. இப்போ இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது ஒரு ஆட்டுக்கு பர் டேக்கு பசுந்தீவனம் பத்து கிலோ, அது நானூறு கிராம், இல்லைன்னா நானூறு கிராம் அடர் தீவனம், இல்லைன்னா எட்நூறு கிராம் உலர் புல் சொன்னோம் பார்த்தியா. இது மூணுமே தரைமுறை வளர்ப்புக்கும் பொருந்தும், பரண்மேல் வளர்ப்பு முறைக்கும் பொருந்தும். ஓகேங்களா? இதை தான் இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று இல்லைன்னா கூட ஒன்று நீங்கள் கொடுக்கலாம். அதாவது சப்போஸ் அடர் தீவனம் இது மூணுமே நீங்கள் எப்படி வேணாலும் கொடுக்கலாங்க. ஆனால் கம்பல்சரி இது மூணுமே வரணும்னு அவசியம் இல்லை. ஒன்றை எடுத்து நீங்கள் பத்து கிலோவாக கொடுத்தாலும் சரி தான், இல்லை பத்து கிலோவில் ஒரு ரெண்டு கிலோ எடுத்து மறுபடியும் ஒரு அடர் கிலோ அடர் தீவனம் இதில் ஒரு ரெண்டு கிலோ எடுத்து, நான் சொல்கிற கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ எப்படின்னா காலையில் வந்துட்டு ஒரு இரநூறு கிராம் ஒரு இரு ரெண்டு கிலோ வந்துட்டு பசுந்தீவனம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மதியானம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அடர் தீவனம் கொடுப்பீங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அதாவது உலர் புல் கொடுப்பீங்க. இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது மாதிரியும் பண்ணலாம். அதாவது இது மூணுத்துலேயுமே மூணுத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு நாளைக்கு ஃபுல்லாகவும் டயட்டாகவும் கொடுக்கலாம். ஒவ்வொன்றுத்த ஒவ்வொரு நாளைக்காகவும் கொடுக்கலாம். சொல்கிற கான்செப்டை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் மேட்ரு. இது வந்துட்டு பரண்மேல் வளர்ப்பு முறை, தரைமேல் வளர்ப்பு முறை ரெண்டு பாயிண்ட்டுக்கு புரிந்தும் பொருந்தும். ரெண்டாவது இப்போ மேய்ச்சல் முறைக்கு வரம் பாருங்க. இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக கம்பல்சரி பர் டேக்கு, அதாவது எழுபத்தஞ்சு நாளுமே எழுபத்தஞ்சு நாளுமே ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் கம்பல்சரி மேய்ச்சல் போய் ஆகணும் ஆடு. இதுதான். இதை விட்டால் வேறு வழி இல்லைன்னா வேறு வழியே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க மேய்ச்சல் முறையை மட்டும்தான் நம்பிட்டு இருப்பாங்க. அந்த அந்த கேட்டகரியில் இருக்க அந்த பிஸ்னஸ்ஸு அவங்க மேய்ச்சல் முறையை தான் நம்பியிருப்பாங்க. அப்போ நீங்கள் கம்பல்சரி எழுபத்தஞ்சு நாளுமே நீங்கள் எட்டு முறை எட்டு மணி நேரம் மேய்ச்சல் முறையை பண்ணி தான் ஆகணும். மோஸ்ட்டாக இது மாதிரி இருக்கிறதில்ல. மேய்ச்சல் முறையில் இருக்கிறவங்க சொல்கிறேன், ஒரு சிலவங்களாம் என்ன நிலம்லாம் இல்லாமல் இருக்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்கிறேன். கம்பல்சரி எட்டு மணி நேரம் நீங்கள் மேய்ச்சல் பண்ணி தான் ஆகணும். இதை விட்டால் வேறு வழியே இல்லை. ஓகேங்களா? ஃபைன். இப்போது இந்த இப்போ அடுத்து வரம் பாருங்க. இப்போ இந்த பிளான், ஏன்னா நம்ம என்ன இன்டேக் பண்ணுறோமோ என்ன ஆட்டு கொடுக்குறோமோ அதுதான் அவுட்புட்டாக வெளியே வரும். கரெக்டாக அந்த கான்செப்ட் தான். இப்போ இது எல்லாமே இல்லை, வேறு என்ன சொல்யூஷன் இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு மூலிகை இருக்குது. என்ன பெரிய மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் மேய்ச்சல் முறையில் நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா ஆடு ஆட்டோமேட்டிக்காக போய்ட்டு அந்த மூலிகையை சாப்பிடும். ஓகேங்களா? அந்த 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 மூலிகையில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா ஆடுகளுக்குன்னு இல்லைங்க, மனிதர்களுக்கு கூட எடுக்கலாம் அந்த மூலிகை. அந்த மூலிகை தாய்ப்பாலை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு அந்த இன்க்ரீடியன்ட் வந்து அந்த மூலிகையில் இருக்குது. அந்த மூலிகை பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கவங்க மோஸ்ட்டாக தெரியும். பட் அது இதுக்கு தான் உதவுங்கிறது தெரியாது. நான் மேலே இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இமேஜில் வீடியோவில் இந்த இந்த புல்லு தான். இது பேர் வந்துட்டு அம்மான் பச்சை அரிசின்னு அர்த்தம். இதுக்கு பேர் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். இதை வந்துட்டு நீங்கள் பிடுங்கிட்டு வந்துட்டு ஆடு கொடுத்தாலும் ஓகே, இல்லை மேய்ச்சல் முறையில் இதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தாலும் ஓகே. இது ஓரளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா?
இது வந்துட்டு மேண்டிட்டரி கிடையாது. மேய்ச்சல் முறையில் போகிறவங்க இல்லை கண்ணுக்கு எங்கேயாச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பிடிங்கிட்டு வந்து நீங்கள் ஆடுகளுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பால் உற்பத்தி வந்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். இது மூலிகை, ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், இது மேண்டிட்டரி கிடையாது, சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ரெண்டு டிப்ஸு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஆடுகளுக்கு இந்த எழுபத்தஞ்சு நாள் அட்லீஸ்ட் நான் சொல்லியிருக்கிறது மூணு மாதம், மூணு மாதம் வரைக்கும் பதினஞ்சு நாள் நான் சொல்லியிருக்கிற பிளானு கொஞ்சம் நாளுக்காச்சும் இந்த ஒன் மந்த்துக்காச்சும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? அப்போ தான் வந்து குட்டி நல்லா ஹெல்த் ஹெல்த்தியாக இருக்கும், ஓகேங்களா? தாய்ப்பால் கொடுத்தா தான், குடிச்சு வந்தால் தான் குட்டி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தயவு செஞ்சு இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தது ரொம்ப பெரிய thanks. அடுத்து வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் அங்கே ஃபாலோ பண்ணிட்டு என்ன பர்சனலாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் எனக்கு கேட்கணுன்னாலும் நீங்கள் அங்கே கேட்டுக்கலாம் இன்ஸ்டாகிராமில், ஓகேங்களா? மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. அதை பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க. ஏதாவது ஆடு வளர்ப்புற பிஸ்னஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். Thank you so much guys. Have a great day. Thank you. Bye bye. See you the next video. Thank you. Bye.